ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சிறிய சுழி அப்படிங்கிற டாப்பிக்கில் தனிக்குறி சொற்கள், சுருக்கங்கள் இந்த ரெண்டும் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், தனிக்குறி சொற்களில் செய், செய்ய இந்த ரெண்டுக்குமே வந்து குட்டியாக ஒரு ரவுண்டு வரும் கோட்டுக்கு மேலே. ஓகேங்களா? லைன் இப்படி இருக்குன்னா அதுக்கு மேலே இந்த மாதிரி குட்டியாக ரவுண்டு வரும், அதுக்கு செய், செய்ய அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு லைன் இருக்குது, அந்த லைன்லேயே டச் பண்ணி வந்துருச்சு அப்படின்னா செய்த, செய்து அப்படிங்கிறது அர்த்தம். ஓகேங்களா? லைனுக்கு மேலே இருந்துச்சுன்னா ரவுண்ட் போட்டோம்னா செய், செய்ய. லைனை டச் பண்ணி இருந்துச்சுன்னா செய்த, செய்து. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மாதம். மாதம் அப்படிங்கும்போது மா போட்டு இம், மாதம். ஓகேங்களா? லைனுக்கு மேலே வரும். நெக்ஸ்ட்டு சமய, சமயமாய் அப்படின்னு இருந்துச்சுன்னா சா போட்டு மா. நெக்ஸ்ட்டு சம்மந்த, சம்மந்தமாய் அப்படின்னு இருந்துச்சுன்னா அதுவுமே எப்படின்னா இப்படி சா போட்டு மாதம் வரும். இது லைட்டாக வரும், இது வந்து டார்க்காக வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து சாச்வத, சாச்வதமாய் இருந்துச்சுன்னா சா போட்டு தா. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து வருஷ, வருஷமாய், வருட, வருடமாய் இந்த ரெண்டுக்குமே வந்து நம்ம வா ஸ்ட்ரோக் தான் போடுறோம். நெக்ஸ்ட்டு இது என்னென்னா லை லைனுக்கு மேலே வரும். நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்க, விஷய, விஷட, விஷயமாய், விஷடமாய் இதுக்கெல்லாமே வந்து லைனு கீழே வரும், we stroke. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அவ்வளவு அப்படிங்கும்போது இந்த வா ஸ்ட்ரோக்கு தான் லைனுக்கு மேலே வரும். நெக்ஸ்ட்டு சங்கம், சா போட்டு இங்கு போட்டு இம் வரும், சங்கம். சுங்கம் அப்படிங்கும்போது அதுவே டார்க்காக வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சுருக்கங்களை பார்த்தோம்னா அரசியல் லைனுக்கு மேலே இப்படி வரும், அரசியல். அச்சமயத்தில், ச மயத்தில், அச்சமயத்தில். அந்த சமயத்தில்னா அந்த, இது வந்து இச்சா ஸ்ட்ரோக்கு, இது வந்து அந்த இந்த ஸ்ட்ரோக்கு. ஓகேவா? அந்த சமயத்தில். அது சம்பந்தமாக, அது சம்பந்தமாக. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, ராஜ்ய, ராஜ்ய. அவசியம், அவசியம். அவசரம், அவசரம். அவசியம், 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 அவசரம் இந்த ரெண்டுமே நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அகஸ்மத்தமாய். இது வந்து கா, ஆனால் வந்து லைனுக்கு மேலே இருக்கும்போது அகஸ்மாத்தாய் அப்படின்னு நம்ம படிப்போம். ஓகேங்களா? அகஸ்மாத்தாய், அகஸ்மாத்தாய். நெக்ஸ்ட் பாருங்க, வருஷா வருஷம் ரெண்டு வா வரும். வருஷா வருஷம், வருஷத்திற்கு வருஷம். இது வந்து லைனுக்கு மேலே, இது லைனுக்கு கீழே வரும். அவ்வளவுக்கு அவ்வளவு. இங்கே பாருங்க, அவ்வளவு அப்படிங்கும்போது நம்ம ஒரே ஒரு ஸ்ட்ரோக் மட்டும் யூஸ் பண்ணோம், வா மட்டும். இல்லை வந்து அவ்வளவுக்கு அவ்வளவு அப்படிங்கும்போது டபுள் ஸ்ட்ரோக்கு. இங்கே பிளேஸ் எல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அத்தியாவசியம், அத்தியாவசியம், அவசியம், அவசரம், இதெல்லாமே ஸ்பீடில் வரும், பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அத்தியாவசியம். Thank you friends.